ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகாபரிவானுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய தமிழ் குரோதி தமிழ் புத்தாண்டு பலன். பன்னிரண்டு ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொதுவான பலனை கொடுக்க போறோம். தொடர்ந்து நம்ம குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம், அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் பண்றீங்க, நிறைய பேர் நிறைய எனக்கு ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி வரப்போகுது, இந்த வருஷத்துல பன்னெண்டு ராசிக்கும் எப்படி யோகமா கொடுக்க போறாரு, இதுல ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் எடுக்க போறோம். பொதுவாக இந்த வருஷம் என்னதுல பிறக்குது, விருச்சக லக்னத்துல இந்த வருஷம் பிறக்குது. ராசி என்ன ராசி, மிதுன ராசி, மிருகசீரத்துல பிறக்குது. பொதுவா பாருங்க, எட்டாவது ராசியில இந்த வருஷம் பிறக்குதுங்க. காலபுருஷனுக்கு விருச்சக லக்னத்துல எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உலக ரீதியில நிறைய விஷயத்த பார்க்கலாம். செவ்வாய் ராஜா வராரு, சனி பகவான் மந்திரியா வராரு. செவ்வாய்னா நெருப்பு கிரகம். அப்ப நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்த உலக ரீதியில பார்க்கலாம். பூகம்பம், போலீஸ், ராணுவம், நிறைய விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட தடைகள், இது எல்லாமே இந்த வருஷத்துல பார்க்கலாம். இதான் இந்த வருஷத்துல பஞ்சாங்கத்துல குறி குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா குரோதி தமிழ் புத்தாண்டு, குரோதிலே பேர் இருக்கு பாருங்க, அது பேரே ஆக்ரோஷமான பேரு. அப்ப பஞ்சாங்கத்துல என்ன குறிப்பிட்டாங்கன்னா நிறைய விஷயங்கள் நடக்கும், மழை தேவையான மழை பெய்யாது அப்படின்னு பஞ்சாங்கத்துல கொடுத்திருக்காங்க. அது உலகத்துக்கு கொடுத்திருக்காங்க. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் என்ன ஒரு பலனை கொடுக்க போறாரு இந்த வருஷத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டுங்கிறது பாருங்க, இந்த பொதுவா தமிழ் புத்தாண்டுங்கிறது எந்த கிரகத்தை வச்சு மையமா இருப்பாங்க, நாலு கிரகத்தை வச்சு மையமா இருப்பாங்க. குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இதுதான் ஒவ்வொரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகம். இந்த கிரகத்தை மையமா வச்சுதான் இந்த பொது பலனை எடுப்பாங்க. இந்த வருஷம் இப்படி இருக்கும், இதுல நல்லா இருக்கும் இந்த ராசிக்குன்னு சொல்லுவாங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல இன்னொரு ஸ்பெஷலான ஒரு பலன் எடுக்க போறேன்னா, இந்த நாலு ராசி சொன்னேன் பாத்தீங்களா, குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இது போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு விதம் பலன் பலனை நம்ம எடுக்க போறோம். அது இல்லாம இந்த வருஷத்துக்கு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன் இருக்க போகுது இந்த பன்னிரெண்டு ராசியும், இதை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி கால புருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. பொதுவா சிம்ம ராசியுடைய பொதுவான குணம் எப்படி இருக்கும்? தைரியமான ராசி, தைரியமான குணம் இருக்கும் சிம்ம ராசி என்பவர்கள்ட்ட. இதோட அதிபதி யாரு? சூரிய பகவான். இப்ப சூரிய பகவானா இந்த ஒன்பது நவகிரகத்திலையுமே பாருங்க, சூரிய பகவான் தான் முக்கியமான கிரகம். அப்ப சிம்ம ராசியில பிறந்த இதுலயுமே பாருங்க, தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி என்பர்கள். ஒரு தைரிய குணம் இருக்கும். இதுலயுமே பாருங்க, நீதி நேர்மையான ஒரு வழியில போகக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி என்பர்கள். இதுலயுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுவாங்க, எதுவுமே மனசுல வச்சுக்க மாட்டாங்க. எப்போதுமே குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா சிம்ம ராசி என்பர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். குடும்பத்துக்குள்ள நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க சிம்ம ராசியில பிறந்துட்டா. தன்னுடைய ஃபேமிலி, தன்னுடைய குடும்பம், தன்னுடைய குழந்தைகள் இதில் மேல நிறைய அன்பு காட்டக்கூடிய நபர்கள் தான் சிம்ம ராசி நண்பர்கள். ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தா அது வந்து பின்வாங்க மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. ஒருத்தர் பேச்சு ஒரு வார்த்தை கொடுத்துட்டாங்கன்னா அது வந்து பின்வாங்க மாட்டாங்க. ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை எல்லாமே சிம்ம ராசிக்கிட்ட இருக்கும். என் வழி தனி வழி அப்படிம்பாங்க, என்னுடைய வழி தனி வழி. இதுலயுமே ஒரு கண்ணியம் கட்டுப்பாடோடு வாழக்கூடிய நபர்கள் தான் சிம்ம ராசி. அப்படியோட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன், குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு சொல்லி நம்ம எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். இது ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குதுன்னு சொல்லி உங்க ஜாதகத்துல பாருங்க. இப்ப நீங்க மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்திலையும் பிறந்தவங்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசை புத்தி நடக்கும். நீங்க பிறக்கும் போது சொல்லுவாங்க, உனக்கு இந்த வயசுல இந்த திசை வருது, இந்த புத்தி வருது, இந்த கிரகத்துடைய தொடர்பு வருது, இதுல நீ சிறந்து விளங்குவே, இதுல விளங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்துல இவர் படிப்புல நல்லா இருப்பாரு, இவர் வெளிநாடு போவாரு, வெளியூர் போவாரு, இந்த வேலை பார்ப்பாரு, இந்த தொழில் பண்ணுவாரு, எதை வச்சு சொல்லுவாங்க? உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல திசா புத்தி கிரகத்தை வச்சுதான் இந்த வயசுக்கு அப்புறம் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதான் மெயினானது. உங்க மெயினா பிறப்பு ஜாதகம் முக்கியம். பிறப்பு ஜாதகத்தை வச்சுதான் ஒரு பலனே, ஒரு துல்லியமான பலனே கொடுக்க முடியும். அதனாலதான் எல்லா வீடியோல என்ன சொல்லுவேன்னா, பொது பலனை பாருங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. நம்ம உடம்புல ஒன்பது நவ கிரகங்கள் இயங்குது. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான பலனை அந்த திசை புத்தி வருது பாத்தீங்களா, அப்ப அந்த யோக ப யோகமான பலனை கரெக்டா செய்யும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த நேரத்துல அந்த பலவீனமான திசை புத்தி வரும்போது அந்த பலவீனமான விஷயத்த கண்டிப்பா கொடுக்கும். நல்லா பாருங்க, பலவீனமான கால திசை புத்தி வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திச்சுதான் ஆகணும், அதை மாத்த முடியாது. இந்த கட்டத்துல உள்ள கிரகம் அந்த கட்டத்துல தூக்கி வைக்க முடியாது. அதுக்குதான் பரிகாரம் கொடுத்துருக்காங்க நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள். இந்த கிரகத்துக்கு இந்த கோவில்ல போய் வழிபாடு பண்ணினால் அந்த பாதிப்பு பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா தடுத்து நிறுத்துறது பரிகாரத்துல இருக்குது. அதான் பரிகாரங்கிறது. அதனால ஃபுல்லா தடுத்து நிறுத்த நிறுத்த முடியாது. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா கண்ட்ரோல் பண்ண முடியும் பரிகாரத்துல. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா, இது பொது பலனா எடுத்துங்க. சில பேர் என்ன செய்ய நினைக்கிறாங்கன்னா, இது ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா வருது அப்படிங்கிறாங்க. ஏன்னா சிம்மராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே சிம்மம் தான். அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்ததும் சிம்மராசி என்பவர்கள் தான். நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ பாருங்க, உடனே உங்களுக்கு வருதுன்னா நம்முடைய சேனலை பார்க்கணும். நம்முடைய சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் விலகணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும்? நான் சொன்னேன் பாத்தீங்களா, திசா புத்தி, அதை நீங்க மறந்துடுறீங்க. இது ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துறீங்க. அப்படி எடுத்துக்கூடாது. திசா புத்தியை கம்பேர் பண்ணி எடுங்க, துல்லியமான ஒரு பலன் நீங்க பார்க்கலாம். இதுல கடைசி விட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவா இந்த புத்தாண்டு பலன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குரோதி ஆண்டு புத்தாண்டு வந்து மூணு கிரகத்தை மையமா வச்சுதான் எடுப்பாங்க. குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுகள். இதுதான் ஒரு ராசியில அதிக நாட்கள் சஞ்சாரம் செய்வாங்க. இவங்களை மையமா வச்சுதான் இந்த ஆண்டு இப்படி இருக்கும், இந்த ஆண்டுல இந்த வருஷம் உங்களுக்கு இப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்ப சிம்மத்துக்கு எந்த மாதிரி ஒரு அனுகூலத்தை கொடுக்க போறாரு பார்ப்போம். சிம்மத்துல பாருங்க, பொதுவா குரு உங்களுக்கு எங்கே இருக்காருன்னா பத்தாம் பாவத்துல நிக்கிறார் குரு. பத்துல குரு, இரண்டாம் பாவத்துல கேது, இரண்டாம் பாவத்துல கேது, ஏழாம் பாவத்துல சனி பகவான், எட்டாம் இடத்துல ராகு பகவான். இதுல பாருங்க, எல்லாமே பாருங்க, உங்களுக்கு கேந்திர ஸ்தானத்துல மூணு கிரகம் இருக்கு பாருங்க. கேது பகவான், சனி பகவான் பிளஸ் குரு பகவான். ராகு மட்டும் மட்டும்தான் எட்டாம் பாவத்துல இருக்கார். மற்ற கிரகம் எல்லாமே கேந்திர யோகத்துல இருக்குது இந்த வருஷத்துல. அப்ப சிம்மத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாருமே ஒரு அச்சுதலான பலனா என்னன்னா கண்டக சனி. இப்ப சனி பகவான் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காரு, கண்ட சனி என்ன பண்ணிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஒரு சனி என்னைக்கு மேல ஏறினாரோ அன்னையில இருந்து எல்லாருமே ஒரு குழப்பத்துக்கு ரொம்ப ஆளாயிட்டாங்க. சிம்மத்துல பிறந்தவங்க ஒரு தடுமாற்றங்கள் வந்துருச்சு, பெருசா பாதிக்குமோ என்னமோ, கண்ட சனி எல்லாமே ஒரு பயம்தான். இதுல இப்போ கொஞ்சம் என்ன பயப்படுவாங்கன்னா, பத்துல குரு போறாரே, ஆஹா நம்முடைய பதவி எல்லாம் காலி பண்ணிடுவாரோ, ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிடுவாரோ அப்படிங்கிற மைண்ட் செட்டு கண்டிப்பா போயிடும் சிம்மத்துக்கு.
நல்லா பாருங்க, கண்டக சனி, சனி பகவானும் குரு பகவானும் யாரெல்லாம் ஜாதகத்துல சரியான ஒரு அமைப்பு இல்லையோ அங்கே பலவீனம் தான். எல்லாத்துக்குமே பாதிப்புன்னு நம்ம எடுக்கக்கூடாது. நல்லா தயவு செய்து தெரிஞ்சுக்கங்க, எல்லாத்துக்குமே பாதிப்பு இருக்காது. நீங்க ஏதோ ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க, நீங்க பிறந்த நேரத்தை வச்சு ஏதோ ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. அந்த லக்னத்துக்கு சனி பகவான் யோகா வந்துருவார். சிம்ம ராசியே சொல்றேன், ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க, அந்த லக்னத்துக்கு அவர் யோகமான கிரகமா வந்துருவாரு. அப்ப அவர் யோகா பலனை மட்டும்தான் கொடுப்பார், கெட்ட பலனை கொடுக்க மாட்டார். நல்லா எடுத்துக்கணும். இதுலதான் நம்ம தப்பு பண்றோம். எல்லாருமே கண்ட சனி கண்ட சனின்னு சொல்லி சிம்மராசி எல்லாத்துக்கும் பாதம் பாதிக்காது. ஒரு சில பேருக்கு தான் இந்த சனி பகவான் பாதிப்பை கொடுப்பார். என்ன பண்ணுவாரு? வேலை உத்தியோகத்துல கலகம் பண்ணுவாருங்க. வேலை உத்தியோகத்துல கலகம் இருக்கும், அடிமை வேலை, தாய் மாமா உறவு. நல்லா பாருங்க, தாய் மாமா உறவு, வேலை, நோய், எதிரி, பகை, கடன், இதை கொண்டாந்து குடும்பத்துல வைப்பார். இதுதான் சனி பகவான் செய்வார். ஏன்னா சனியுடைய பார்வை உங்க ராசி மேல பட்டுக்கிட்டே இருக்கு. இப்போதைக்கு தற்போதைக்கு வேற செவ்வாய் வேற இங்க இருக்கிறாரா, அப்படியே குடும்பத்துல கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை அப்படியே கொண்டாந்து வச்சு விடுவார். எதுலையுமே ஒரு ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்க மாட்டார். இதான் சனி பகவான் செய்வார். இதுக்கு முன்னாடி இதான் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு, இதுதான் செஞ்சாரு. ஒண்ணு வேலை உத்தியோகத்துல தடைய வச்சாரு, நண்பர்கள் பழக்க வழக்கத்துல பிரச்சனையை கொண்டாந்து வச்சாரு, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரை வச்சாரு, நல்லா வைக்கிறாரு குரு. அப்ப அவர் கெட்ட பலன் கொடுக்கவே இல்லையே குரு பகவான். என்னை பொறுத்தவரை நிறைய நல்ல பலன் தான் உங்களுக்கு கொடுப்பாரு. பத்துல குரு என்னை பொறுத்தவரை சிம்மத்துக்கு எந்த ஒரு கெட்டதையும் பண்ணாது, நல்லதை மட்டும்தான் கொடுக்கும். ஏன்னா சூரியனும் குரு நட்பு கிரகம் தான், அது பகை கிரகம் கிடையாது. ஏன் இதை நான் தெளிவாக கொடுக்கணும்? சில பேர் கண்ட சனியை கண்டு பயப்படுவாங்க, பத்துல குரு போறான்னு சொல்லி பயப்படுவாங்க. அதெல்லாம் எந்த ஒரு தடையுமே வராது. நிறைய நல்ல பலனை பார்ப்பாங்க. எதான் சொல்றேன், நீங்க போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை நோக்கி இந்த வருஷம் இந்த தமிழ் புத்தாண்டு சூப்பரா இருக்கும். நான் கெட்ட பலனே சொல்ல மாட்டேன். இனிமேல் நிறைய நல்ல பலன் மட்டும்தான் உங்களுக்கு வரும். பாத்துங்க. என்னுடைய முதல் பாயிண்ட், முதல் எடுத்தவனே என்ன பலன் சொல்லுவேன்னா, இந்த தமிழ் புத்தாண்டுல வேலை உத்தியோகம் கிடைக்காதவங்களுக்கெல்லாம் வேலை உத்தியோகம் ஒரு இடமாற்றம் கண்டிப்பா இருக்குது. இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் இதுக்கு மாதிரி நடந்திருக்கும், இனிமேல் நடக்கும். வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு சொல்றேன், வேற கண்ட்ரி நான் மாத்தணும், வேற ஜாப்புக்கு நான் ஓகே பண்ணிட்டு இனிமே இந்த வருஷத்துல மாத்திக்கலாமா? கண்டிப்பா மாத்துங்க, சூப்பரா இருக்கும். வேற கம்பெனில வெளிநாட்டுல வேற ரெசியூம் எல்லாம் ஓகே ஆகி வந்துருச்சுன்னு வேலை உத்தியோகம் மட்டும் ஜாயின் பண்ணல, கண்டிப்பா போய் பண்ணுவார். இப்ப வெளிநாட்டுல உள்ளவருக்கும் வேலை உத்தியோகம் கிடைக்கும், இங்கே உள்ளவர்களுக்கும் வெளி இடத்துல ஒரு வேலை சேஞ்ச் கண்டிப்பா கிடைக்கும். ப்ரொமோஷன் நிறைய பேர் கிடைச்சிரும். ப்ரொமோஷன் பழைய வேலையை பத்துல குரு வந்தா பழைய வேலையை காலி பண்ணிட்டு புது வேலையை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். ஏன் ப்ரொமோஷன் கிடைக்கும்? அதுல இன்னொரு பாயிண்ட் நான் வச்சிருக்கேன். அதாவது குரு கார்த்திகை நட்சத்திரத்துல போறாரு, அதனாலதான் இங்க ப்ரொமோஷன் கிடைக்கும். உங்களுடைய நட்சத்திர அதிபதி சாரத்துலதான் ஃபுல்லா போறாரு. அப்ப ப்ரொமோஷன் வேலை உத்தியோகத்துல வரணும், நிரந்தரமா வேலை கிடைக்கணும். வேலை கிடைக்கலாம் கண்டிப்பா உண்டு. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். மாணவ தைரியமா படிங்க. கல்வி எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டார். அவர் கொடுக்கறாப்புல உங்களுக்கு அமைப்பே கிடையாது.
படிப்பு கல்விதான் டாப்பா கொண்டு போவார். சூப்பரா இருக்கும் கல்வி ஸ்தானம். ரெண்டுல கேது நிக்கிறாரு, ரெண்டுல கேது இருக்காரு. கேது நிக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. சனி பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் குருவுடைய சாரத்துல நிக்கிறாரு. அவர் நேரா உங்க ராசியை பாக்குறாரு. அங்க படிப்பு கல்வியை தடை பண்ண மாட்டார். மாணவ மாணிக்கலாம். அரசாங்க வேலை முயற்சி பண்ணுங்க, தைரியமா முயற்சி பண்ணுங்க. அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் எழுதியே கொடுக்கலாம் சிம்மத்துக்கு. இந்த புத்தாண்டுல சொல்றேன், சூப்பரா கிடைக்கும். குருவும் கார்த்திகை நட்சத்திரத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு, அடுத்து நாலாம் இடத்தை பாக்குறாரு, ஆறாம் இடத்தை பாக்குறாரு. சனியும் குருவுடைய சாரத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப எல்லாமே பாருங்க, யார் ஜாதத்துல குரு பலமா இருக்குதோ, லக்னாதிபதி சூரியன் லக்னத்தோட சேர்ந்து இருக்காரு, அவங்களுக்கெல்லாம் அரசாங்க வேலை கண்டிப்பா இருக்கு. சிம்ம ராசியை விடாம எழுதுங்க, கண்டிப்பா இந்த வருஷத்துல அரசாங்க வேலை நீங்க உள்ள போயிருவீங்க, கன்ஃபார்மா உண்டு. அரசியல்வாதிக்கும் சொல்றேன், நல்ல ஒரு எதிர்காலங்கள் இந்த வருஷத்துல. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் அரசியல்வாதிக்கெல்லாம் வரும். இதையும் நான் கன்ஃபார்மா சொல்றேன். சிம்மத்துக்கு டைம் சூப்பரா இருக்கு. நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வாங்கலாமா வாங்க வேண்டாமா? வாங்கி தானே ஆகணும். குரு தான் நாலாம் இடத்தை பாக்குறாரு, ஏழாம் பார்வையை கரெக்டா போக்கஸ் பண்ணி வச்சு அடிக்கிறாரு ஒரே அடியா. நான் உனக்கு எல்லாமே செய்யறேன் ராஜா அப்படிங்கிறாரு. கண்டிப்பா செய்வாங்க. எப்ப செய்வாங்கன்னா கரெக்டா பாருங்க, ஜூன் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் வீடு கட்ட ஆரம்பிச்சிருவாங்க, வீடு இடம் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. இது எல்லாமே இந்த வருஷத்துல நடந்துரும். இதை எழுதி வச்சுக்கங்க. ஜூன் பன்னிரெண்டுக்கு அப்புறம் நீங்க வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்குவீங்க. இந்த யோகம் இருக்குது. ஏன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல உங்களுக்கு விரையாதிபதி சாரத்துல போறாரு. அப்ப ஏதாச்சும் ஒரு விரயத்தை நீங்க பண்ண போறீங்க, அப்ப பண்ணுவீங்க. வீட்டுல, இடத்துல, பூமியில ஏதாச்சும் ஒரு மனையில காசை போடுவீங்க, கண்டிப்பா நடக்கும். இது இந்த டைம் சூப்பர் டைம். பாருங்க, குரு போகும் நட்சத்திரம் அப்படியா ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்குறாரு. அடுத்து மிருகசீலம் போயிட்டா கண்டிப்பா இந்த இந்த வருஷத்துக்குள்ள வீடோ இடமோ பூமியோ நீங்க வாங்குவீங்க, கட்டுவீங்க. இதை கன்ஃபார்மா எழுதி வச்சுக்கலாம் சிம்மத்துக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையுமே கிடையாது. எல்லாரும் ஏழுல சனி வந்துருச்சு அப்படியே பயமுறுத்துவாங்க, சனி வந்துட்டா திருமண வாழ்க்கையை பாதிச்சுவாங்க. கண்டிப்பா இங்க பாதிப்பை கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் போகக்கூடிய நட்சத்திரம் ரெண்டே நட்சத்திரத்துல மட்டும் தாங்க போவாரு இந்த வருஷம் ஃபுல்லாவே. புரட்டாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம் மட்டும்தான். குரு ராகு யார் ஜாதகத்துல நல்லா இருக்குதோ திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லாவே சொல்றேன். குரு ராகு ஜாதகத்துல நல்லா இருக்கணும். அப்ப நல்லா இருந்துட்டாவே திருமண வாழ்க்கை எந்த ஒரு கலவுமே வராது. நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை பார்ப்பாங்க. காதல் திருமணம் இருக்கட்டும், இல்லை இரண்டாவது திருமணம் இருக்கட்டும், நிறைய ஒரு நல்ல பலன் கொடுக்கும். ஏன்னா ராகு நிற்கக்கூடிய நட்சத்திரம் ஃபுல்லாவே உத்திரட்டாதி நட்சத்திரம் போவாரு, சனியுடைய காலுக்கு தான் போவார். அப்ப குரு ராகு சனி ஜாதகத்துல நல்லா இருக்கவங்களாம் திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். இந்த வருஷத்தை திருமணத்தை முடிச்சிருவாங்க. காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். இரண்டாவது திருமணம் அனுகூலமா அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருந்தாலும் சரி சரி பண்ணி கொடுத்துருவாரு. அப்ப இதுக்கு சூப்பரான நேரம். அடுத்து தொழிலுக்கு என்ன தொழில் பண்ணலாமா வேண்டாமா அந்த வருஷத்துல குரோதி ஆண்டுல சூப்பரா பண்ணுங்க. தொழில் பண்ற எண்ணம் வந்துடும். பத்துல குரு போனா அந்த ஆசை தான் கொடுப்பாரு. அப்புறம் எதை கேட்டுக்கிட்டிய கண்டிப்பா ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க. இந்த வருஷத்துல கரெக்டா உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை ஆரம்பிச்சுட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க வாழ்ந்து காட்ட போறீங்க. நீங்க எதுவுமே ஒரு தைரியமா வெளில வரணும், பயந்து போயிருக்கணும். சிம்ம ராசினா பயப்படவே கூடாது, தைரியமா இறங்கிடணும் எது வந்தாலும் சரி.
இந்த வாழ்வது ஒரு வாட்டி, அது நல்லா வாழ்ந்துட்டு போனாதான் சிம்மம். இப்ப தொழில் பண்றவங்க ஜாதக தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா ஆரம்பிங்க, சூப்பரான யோகத்தை கொடுத்துருவாரு. உடம்பு பிரச்சனை இருக்காது, நீங்க பயப்பட வேண்டாம். சனி பிரச்சனை வந்தாரு, சனி பார்த்துக்கிட்டே இருக்காரு, அவர் தாக்கத்தை குறைக்க மாட்டார், நீங்க கவலையே பட வேண்டாம். சனி பகவான் எக்காரத்தோட குரு சாரத்துல போறாலும் உங்களுக்கு பாதிப்பு கிடையாது. இங்க உடல் உபாதனம் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா குரு உங்களுக்கு பஞ்சமாதிபதி சாரத்துல நிக்கிறாரு சனி. அதனாலதான் உங்களுக்கு கெட்டது, இங்க உடம்பு பிரச்சனை வராது. சில பேருக்கு வயிறு பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, தோல் பிரச்சனை, ஸ்கின் பிரச்சனை, இது மாதிரி ஒண்ணு வைப்பாருன்னா இந்த பிரச்சனை வராது. இனிமே தொழில் சூப்பரா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், உயர் பதவி ப்ரமோஷன் நிறைய பேர் கிடைச்சிரும். வெளிநாடு வெளியூர் போகலாம், கண்டிப்பா போவீங்க வெளிநாட்டு உள்ளவங்களாம். அதே மாதிரி பாருங்க, இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி இதெல்லாம் பண்ணக்கூடியவங்களாம் நல்லா லாபத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. மருத்துவ ஃபீல்டு சூப்பரா இருக்கும். நகைக்கடை, மருத்துவ ஃபீல்டு, கலை சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் சூப்பரா இருக்கும். மெயினா லாட்ரி யோகம் எதிர்பார்க்கிற இந்த வருஷம் எதுவும் யோகம் இருக்குமா, எனக்கு எதுவும் யோகம் இருக்குதான்னு சொல்லி கேட்கறாங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இந்த வருஷம் லாட்ரி யோகம் உங்களுக்கு அற்புதமா இருக்கு. இதை பயன்படுத்திக்கங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க. வெற்றி நிச்சயமா இந்த வருஷம் புத்தாண்டு பலன் சூப்பரா இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். மகனத்துல பிறந்தவங்க இந்த வருஷம் எல்லாமே பொன் பொருள் சேர்க்கை நிறைய இருக்கும். ரெண்டாம் இடத்துல கேது இருக்காரு, அப்ப நிறைய ஒரு அனுகூலத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். வீட்டுல ஒரு சுப செலவு, சுபகாரியம் உங்களுக்கு நடக்க போகுது. இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இந்த யோகங்கள்லாம் நிறைய பேர் இருக்குது. படிப்பு கல்வி, மாணவ மாணவி படிப்பு கல்வி சூப்பரா கொண்டு போவாரு. வெளிநாட்டுல படிக்கிற சொல்லி இங்க படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். அரசாங்க தொடர்புல போகக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், அதாவது இந்த கெமிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் போகக்கூடிய நபர்கள், இன்ஜினியர் ஃபீல்டில் உள்ள நபர்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் உள்ள நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே லைஃப் ஸ்டைல் சூப்பரா மாறும். இந்த துறை எல்லாமே பட்டையை கலப்பக்கூடிய நேரம் தான் இந்த புத்தாண்டுல. புத்தாண்டுல நீ தைரியம் பண்ணீங்க. உங்களுடைய எண்ணமே வருமானம் வருமானம் இதை பத்தி தான் மைண்ட் சிந்தனை வேணும். வேலை வருமானம் இதை பத்தி தான். கண்டிப்பா நீங்க சாதிக்கக்கூடிய நேரம் இந்த வருஷம் வருது, பாத்துக்கோங்க. அடுத்து பூர நட்சத்திரம் பிறந்தவங்க, கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய ஆளு, இதுலயுமே ஒரு நாகரீகமா இருக்கக்கூடிய ஆளு, எங்கேயும் எங்கேயுமே ஒரு டீசெண்டா நாகரீகமா வாழக்கூடிய நபரா இவர் இருப்பார். இனிமே உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே தரமா மாறுது. இந்த வருஷம் குரோதி புத்தாண்டு பூரணத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு பொன்னான நேரம் வரும். திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, இது எந்த ஒரு தடையுமே கிடையாது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லபடியா கொண்டு போவாரு. வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்ல அமைச்சு கொடுத்துருவாரு. சொந்த தொழில் பண்ணக்கூடிய நம்மளாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து ஆரம்பிக்க சூப்பரா இருக்கும். தொழில் பூரணத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லபடியா அமைச்சு கொடுத்துருவாரு. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் இதெல்லாமே தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க, இந்த வருஷம்லாம் உத்திரத்துக்கு பிறந்தவங்க நல்ல டைமிங் சூப்பரா இருக்கு. ஏன்னா எடுத்தோடனே குரு உங்களுடைய நட்சத்திர அதிபதி சாரத்தெல்லாம் போறார், கார்த்திகை போறதுனால உங்களுக்கு ஆரம்பமே அற்புதமா இருக்கு. ஆரம்பமே தொழில், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும். வேலை உத்தியோகத்துல உயர் பதவி வந்துடும். தொழில் பண்ற எண்ணங்கள் கூடும். மாணவ மாணவிகள் படிப்புகள் நல்லா இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு வருவீங்க. பொதுமக்களோட சேவையில ஈடுபாடு பண்ணுவீங்க. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். வெளிநாடு வெளி வாழ்க்கை சூப்பரா அமைச்சு கொடுத்துவார். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்டது, அதாவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க அரசாங்க வேலை கண்டிப்பா வர வாய்ப்பு இருக்கு. அரசாங்கம் மூலமா நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறது நிறைய வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு சிம்ம ராசிக்கு மிக சிறப்பான ஒரு புத்தாண்டாக அமைகிறது.